இருபத்தி ஆறு நம்ம இலக்குன்னு சொல்லியிருக்கோம் அதுக்குண்டான வேலைகளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோமா என்னென்ன பணிகள் நம்ம வந்து மேற்கொண்டு இருக்கோம் சார் இப்போ இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலை மிகவும் சவாலான சூழ்நிலையாக இருக்கு அதை நம்ம எப்படி சார் டேக் அவுட் பண்ண போகிறோம் எங்களுக்கு தினந்தோறும் அறிவுரை சொல்லுவார் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள் அதுபடி எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் அணி தலைவர்கள் ஒன்றியம் நகரம் கிளை தோழர்கள் எல்லோரும் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரியும் கூட்டணி சார் தேர்தல் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் எதுவாக இருந்தாலும்

அதுதான் சார் நாங்க தான் மக்கள் பணி செஞ்சு நேரத்து தானே இருக்கிறோம் நீங்கள் எல்லாேரும் ஒரு ஒரு தடவை இதை கேட்குறீங்க தான் நாங்க ஒரு ஏன்னா இன்னும் டைம் இருக்குது இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது ஒன்றும் ப அவசரமே படவே வேணாம் நாங்க வாட்டி எங்கள் தலைவர் சொல்றாரு அந்த பணிகளை நாங்கள் செய்து கொடுத்தோம் நிர்வாகிகள் நியமிப்பது சார் அந்த புதுக்கோட்டையில் அலுவலகம் திறந்துருக்கீங்க அடுத்த இந்த மாவட்டம் திறந்துருக்கீங்க நம்ம அடுத்த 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 நாமக்கல் நாமக்கல்லு நிர்வாகிகள் நியமிப்பு

i okay. yeah. okay.